நூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது வாரம் ஒரு அழகான ஒரு திருப்புகழ். இந்த திருப்புகழ் ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு அழகான ஒரு விசேஷம் என்னன்னா, இன்னைக்கு தை கிருத்திகையாஜி சிவராஜன்ஜி, இது நான் இன்னைக்கு கவனிக்கவே இல்லை.
ஆமா ஆமா ஆமாங்க ஆமா.
ஓகே, ஆஹ் தை கிருத்திகையை முன்னிட்டு அது பிளான் பண்ணி பண்ணல, ஒரு ரொம்ப அழகான ஒரு திருப்புகழ். இந்த திருப்புகழ் இலக்கிய நயம் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா இந்த திருப்புகழுடைய அந்த ஸ்ட்ரக்சரை பார்த்தா உங்களுக்கு ரொம்ப அழகா ஒண்ணு இருக்கும். அருணகிரிநாதர் எப்படி இப்படி எழுதினார், இப்படி ஒரு திருப்புகழ் எழுதியிருக்காரா அப்படின்னு நமக்கு ஒரு தோணும்படியான ஒரு திருப்புகழ் தான் இந்த திருப்புகழ். இந்த திருப்புகழ் நான் முதல்ல படிச்சு காமிச்சிடுறேன். படிச்சு காமிச்சோன்னே உங்களுக்கு அந்த இந்த திருப்புகழ் இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்றது நமக்கு டக்குன்னு பார்த்தோன்னே அதுக்கப்புறம் புரியும் என்ன பண்றாரு அருணகிரிநாதர் அப்படின்னு. சீர் சிறக்கும் மேனி பசேல் பசேல் என நூபுரத்தில் ஓசை கலீர் கலீர் என சேரவிட்ட தாள்கள் சிவேல் சிவேல் என வருமானார். சேகரத்தின் வாழை சிலோர் சிலோர்களும் நூறு லட்ச கோடி மயால் மயால் கோடு தேடியொக்க வாரி ஐயோ ஐயோ என மடமாதர். மார்படைத்த கோடு பளீர் பளீர் என ஏமலித்த நாவி பகீர் பகீர் என மாமசக்கில் ஆசை உளோம் உளோம் என நினைவோடி வாழைப்பற்று வேலை அடா அடா என நீ மயக்கமேது சொலாய் சொலாய் என வாரம் வைத்த பாதம் ஓ இதோ என அருள்வாயே. பாரதத்தை மேறு வெளி வெளி திகழ் கோடொடித்த நாளில் வரை வரைபவர் பாணிரக்க கணேஷ் பாணிரக்க நேசர் குவா குவா கணர் இளையோனே. பாடல் முக்கியமாது தமிழ் தமிழிறை மாமுனிக்கு காதில் உணார் உணார் விடு பாசமற்ற வேத குரு குரு பர குமரேசா போர் மிகுத்த சூரன் விடோம் விடோம் என நேர்தெரி நேரெதிர்க்க வேலை படீர் படீர் என போயுறுத்த போது குபீர் குபீர் என வெகுசோரி பூமியுக்க வீசு குஹா குஹா திகழ் சோலை வெற்பின் மேவு தெய்வா தெய்வ தொல் பூனி இச்சை யாரு புயா புயார் உள பெருமாளே. இந்த பாட்டுல எல்லா லைன்லயும், அதாவது என்னன்னா தமிழ்ல ஒரு அழகான ஒரு இது ஒண்ணு இருக்கு, ஒரு அஹ் வியாக்கரண விஷயம், விளக்கண ஒரு ஆஹ் சொல் இருக்கு. ரெட்டை கிளவி அடுக்கு தொடர்னு சொல்லுவோம். அதாவது ரெட்டை கிளவினா படபட மடமட ஜல ஜல இந்த மாதிரி வார்த்தைக்கெல்லாம் வந்து மடக்கு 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 மடக்குன்னு குடிச்சா அவன் பாலை அப்படின்னா மடக்கு மடக்குன்றது மடக்கு தனியா எடுத்தா அதுக்கு மீனிங் கிடையாது, ஆனா ரெண்டும் சேர்ந்தாதான் அந்த மீனிங். சரி, இந்த மாதிரியான சில வார்த்தைகள்லாம் இங்க வரும். கலீர் கலீர் என, மயா பளீர் பளீர் என, பகீர் பகீர் என, இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் எல்லா லைன்லயும் எய்தர் ஒரு ரெட்டை கிளவி இருக்கும். ரெட்டை கிளவினா ரெண்டுமே ஒரு பிரிச்சா அதுக்கு மீனிங் கிடையாது. அந்த ஒரு இன்னொன்னு சொல்லலாம், இந்த பகீருக்குன்னு ஒரு மீனிங் ஒண்ணு இருக்கா அப்படின்னா அதுவும் கிடையாது. ஓகே, பகீர் பகீர்னு சேர்த்தா கூட அதுக்கு பெரிய மீனிங் கிடையாது. ரெட்டை கிளவி மாதிரியான சில விஷயங்கள். அது மாதிரி இன்னொரு அடுக்கு தொடர், அதாவது ஒரு விஷயத்த ரெண்டு தடவை மீனிங் உண்டு, தனியாவே அந்த சொல்லுக்கு மீனிங் உண்டு. அடா அப்படின்னா வந்து கூப்பிடுறது, ஐயோ அப்படின்னா அலாஸ்ன்னு சொல்லுவோம் இங்கிலீஷ்ல, ஐயோ அப்படின்றது. இதோ இது இதோ தான் பெஸ்ட் எக்ஸாம்பிள். வாரம் வைத்த பாதம் இதோ இதோ என ஒரு தடவை இதோ சொல்றதுக்கு பதிலா அருணகிரிநாதர் என்ன பண்ணிருக்காரு, எல்லா இடத்துலையும் டபுள் போட்டிருக்காரு. இதெல்லாம் அடுக்கு தொடர், தமிழ்ல அடுக்கு தொடர்னு சொல்லுவோம். அதாவது பிரிச்சா மீனிங் உண்டு, ஆனா சேர்த்தா அதுக்கான எஃபெக்ட் அதிகம், அது அடுக்கு தொடர். பிரிச்சா மீனிங் கிடையாது, பட பட மட மட படன்றதுக்கு மீனிங் கிடையாது, படப்பன்னு சேர்த்தா அதுக்கு ஒரு மீனிங் உண்டு, அது ரெட்டை கிழவி. ஒரு ஒரு சினிமா பாட்டு உண்டு, என்னது அந்த படத்துல வந்து என்ன ரெட்டை கிளவி இரண்டும் சேர்த்தால் பொருள் உண்டல்லோ, இரண்டு பிரித்து பார்த்தால் நியாயம் இல்லை, பிரித்து பார்ப்பதில் பொருளும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த லைன் ஒன்று வரும் லிரிக்ஸ். ரெட்டை கிளவி அப்படின்னு சொன்னாலே எனக்கு டக்குன்னு அந்த ஒரு லிரிக்ஸ் தான் ஞாபகம் வரும். அதுல தான் அந்த லைன் அந்த கரெக்ட், பிரித்து பார்த்தால் நியாயம் இல்லை, பிரிச்சு பார்த்தோன்னா அதுக்கு மீனிங் கிடையாது. அந்த மாதிரி அருணகிரிநாதர் இந்த பாட்டுல வந்து நிறைய எல்லா லைன்லயும் ரெட்டை ரெட்டையா போட்டுதான் வந்து பாட்டே அமைஞ்சிருக்கும். அதுவும் சில இடத்துல அது பிரிக்கிறது எப்படி பிரிக்கிறோமோ தகுந்த மாதிரி அந்த பாட்டுக்கு அந்த மீனிங் ஆனது பிரியும். அதாவது ஒரு இடத்துல பாணிரக்க நேசர் குவா குவாகனர் இளையோனே, குவா குவாக்கு மீனிங் கிடையாது. ஆனா அந்த பாட்டை அந்த லைனை எப்படி பிரிச்சா அதுக்கு தனி மீனிங் ஒன்று வரும். அது அது வரும்போது நான் சொல்றேன். இந்த பாட்டு ரொம்ப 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 அழகான ஒரு பாட்டு இது. இதுல ஒவ்வொரு லைனையும் அது வந்து அனுபவிச்சா ஒரு அருணகிரிநாதர் இப்படி ஒண்ணு போட்டிருக்கார் அப்படின்னு சொல்வது அளவுக்கு ஒரு பாட்டு. அந்த பாட்டுல அந்த அருள் கேட்கிற ஒரு லைன் இருக்கு, அந்த லைனும் அந்த எஃபெக்ட் அப்படியே நல்லா அழகா இருக்கக்கூடிய ஒரு எஃபெக்ட். ஓகே, அந்த ஒரு அருள்வாயே நம்ம வேண்டுதல் வைக்கக்கூடிய லைனும் அதுக்கு ஏத்தா மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பாட்டு தான் இந்த பாட்டு. அதுலயும் வந்து குறை வைக்கவே இல்லை அருணகிரிநாதர். கடைசியில பெருமாளையை முடிக்கிறதுக்கு முன்னாடியும் இந்த மாதிரி ஒரு ரெட்டை ரெட்டை லைன் வச்சிருக்கு. எல்லா லைன்ல எல்லா அடியிலையும் நீங்க பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் ரெட்டை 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 லைனா வரும். இப்ப முதல்ல எடுத்த உடனே என்ன சொல்ற, சீச்சிறக்கும் மேனி பசேல் பசேல் என. அதாவது எப்படி இருக்குன்னா அந்த ஆஹ் உடலானது, அதாவது மாதர்கள் பத்தி சொல்றார். சொல்லும் பொழுது குவாலிட்டிசன்ஸ் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களோட அழகுமிக்க உடல் பசுமையான குளிர்ந்து இருக்கா. பசேல் பசேல பச்சை பசேல்னு இருக்குன்னா என்ன மீனிங்னா ரொம்ப குளிர்ச்சியா இருக்கிறது பசேல். அதாவது பசுமையான குளிர்ந்த நிறத்துடன் விலங்கு விலங்குதான் அவங்க மேனியானது, அவங்க உடம்பானது ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியா இருக்கான் அந்த வேலை மாதர்களுடையது. பசேல் பசேல் ரெண்டு ரொம்ப ரொம்பன்னு சொல்றதுக்கு மேல பசேல்னு ஒரு தடவை ரெண்டு தடவை போட்டிருக்க. குளிர்ந்த நிறத்துடன் இருக்கு இருக்கவும் நூபுரத்தை அவங்க காலில் இருக்கிற நூபுரம்னா சலங்கை, அதாவது கொலுசு, கொலுசோட ஓசை அவங்க நடந்து வரும்போது எப்படி இருக்கா, கலீர் கலீர் என கலீர் கலீர்னு சத்தம் வருதான். சேரவிட்ட தாள்கள் சிவேல் சிவேல் என, அந்த ரெண்டு காலும் எப்படி இருக்கா, செக்கச்சவேல்னு இருக்கான். செவேல்னு ஒரு வாரத்தை ஒரு தடவை போடாம செக்க செவேல்னு போடாம அருணகிரிநாதர் என்ற சிவேல் சிவேல் என அப்படின்னு போட்டிருக்காரு. அதாவதுன்னா ரொம்ப அவ்வளோ வந்து சிவப்பா இருக்கா வருமானார். அப்படி இருக்கக்கூடிய விலைமாதர்கள் சில பேர் சேகரத்தின் வாழை சிலோர் சிலோர்களும், அந்த கூட்டத்துல இன்னும் பெண்கள்லாம் இருக்காங்க. வாழைனா பருவம் அடையாத பெண்கள், அப்படிப்பட்டவர்களும் சிலோர் சிலோர்களும் நூறு லட்ச கோடி மயால் மயால் கொடு, இந்த மாதிரி பெண்கள், அதாவது என்ன வயசு இல்லாத பெண் மீது எனக்கான மோகமானது எப்படி இருக்கா, நூறு லட்ச கோடி மயால் மயால் கொடு. மயால்னா வந்து அந்த ஆசை, அதாவது அந்த காமம், அது எப்படி இருக்கு, அந்த மோகமானது எப்படி இருக்கா, மயால் மயால ரெண்டு தடவை நூறு லட்ச கோடி அத்தனை தடவை மல்டிப்ளை ஆயிடுச்சான். அப்படி ஒரு ஆசையானது உள்ள இருக்கு எனக்கு. தேடியொத்த வா தேடியொக்க வாடி ஐயோ ஐயோ என்ன மடமாதர். அவங்க ஆனா என்ன பண்ணுவாங்க, என்கிட்ட வந்து என்னோட பொருள் எல்லாம் எடுத்துட்டு போயிடுவாங்களாம். தேடி ஒக்க என்கிட்ட இருந்து எடுத்துன்னு போய் பொருள்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு வாடி நான் என்ன ஆவேன் அதனால ஓ ஐயோ என்ன அப்படி சொல்ற அளவுக்கு நான் வந்து போய் விட்டுடுவா விட்டுடுவாங்க இவங்க எல்லாம். அப்படி இருக்கக்கூடிய மடமாதர் மீ முடியல. மார்பு அடைத்த கோடு பளீர் பளீர் என, அவளுடைய மார்பானது மலை போன்று இருந்து பளீர் பளீர்னு ஒளி வீசுதான். ஏமளித்த என் ஆவி, அதெல்லாம் பார்த்து என் ஆவியானது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லும் பொழுது கலக்கமுற்று, ஏமளித்துனா கலக்கமுற்று என் உயிரானது பகீர் பகீர் என பதைக்க, பகீர்னுச்சு அப்படின்னு தமிழ்ல சொல்லக்கூடிய அந்த சொற்றாடல் அப்படியே அருணகிரிநாதர் இந்த இடத்துல அந்த ஆவியானது, அதாவது உயிரானது பகீர்னு இருந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. அதனால பயமானது எனக்கு வந்துருச்சு, பகீர் பகீர் என. ஆனா பயந்ததே தவிர ஆசை விட்டு போ. அடுத்த லைன் என்ன சொல்றார்? வா மாமசக்கில் ஆசை உலோம் உலோம் என நினைவு ஓடி. அம்மாதர்கள் மீது இருக்கக்கூடிய மயக்கமானது போகவே இல்லை. உள்ள இருந்து என் குள்ளே இருந்து என்ன சொல்லுதான் இந்த ஆசை, நான் எங்கேயும் போகல, உலோம் உலோம், நான் இங்கதான் இருக்கேன்ப்பா, எங்க போயிட்டு இந்த ஆசை எங்கேயும் போகல, உள்ளேந்து இருக்கேன், நான் இருக்கேன், நான் இருக்கேன்னு இந்த ஆசைகள் எல்லாம் சொல்லுதான். இந்த இடத்துல மாமசக்கில் ஆசை உலோம் உலோம் என நினைவு ஓடி, நினைவுக்கு கொண்டு வந்துட்டே இருக்க அந்த ஆசைகளானது. இந்த மாதிரி மோகத்துல நான் இருக்கேன். வாடை பற்று வேலை, இந்த மாதிரி வாடை பற்று இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த காமப்பித்து இருக்கக்கூடிய அந்த வேளையில் ஆ அடா என்ன என்ன கூப்பிட மாட்டியா, அடா அடா நிறுத்தி எனக்கு வந்து ஒரு என்ன சொல்றது அனுகிரகம் செய்வதற்கு என்னன்னா தடுத்தாட்கொள்வது முதல்ல நடக்கணும். அந்த தடுத்தாட்கொள்வது அது எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லும்பொழுது முருகன் வந்து சொல்லணும், அடா நிறுத்து அப்படின்னு சொல்வதாக முருகன் இருக்கணும். முருகன் என்ன சொல்றார்? அடா அடா அடை அடை நிறுத்த மாட்டியா அப்படின்னு நீ சொல்ல மாட்டியா? வேலை அடா அடா என நீ மயக்கம் ஏது, உனக்கு ஏன் இந்த மயக்கம், சொல்லாய் சொல்லாய் என என்கிட்ட சொல்ல மாட்டியா அப்படின்னு முருகன் கேட்கணுமா? சொல்லாய் சொல்லாய் என என்ன மயக்கம் உனக்குன்னு சொல்ல மாட்டியா? வாரம் வைத்த பாதம், நீ ஏன் கவலைப்படுற? வாரம் வைத்த பாதம், அதாவது நீ உனக்கு அன்பு அன்பு இருக்கக்கூடிய பாதம், அதாவது முருகனுடைய அன்பு எல்லாம் எந்த இடத்துல இருக்கு அப்படின்னா பாதத்துல இருக்கும். பாதத்தை டக்குன்னு இப்படி காமிச்சிருவாராம். பாதம் வாரம் வைத்த பாதம், அந்த பாதம் இதோ இதோ என அருள்வாயே, இங்கதான் இருக்கு அந்த பாதம் புடிச்சுக்கோ அப்படின்னு சொல் முருகன் சொல்றாராம். அப்படி ஒண்ணு அருள மாட்டாயா? இதோ இதோ என கால் இங்கதான் இருக்கு, இதை புடிச்சுக்கோ அப்படின்னு அருள மாட்டாயா அப்படின்னு அருணகிரிநாதர் இந்த இடத்துல கேட்கிறார். இந்த பாட்டோட ஒரு மொத்த அழகு வந்து அந்த அந்த ரெட்டை லைன்ல தான் எல்லா இடத்துலயும் இருக்கும். முதல் மூணு அடி வந்து இந்த காமப்பித்துக்கு பின்னாடி அருணகிரிநாதர் அப்படி சொல்லிட்டே வர, முருகன் வந்த இடத்துலயும் அவர் அது விடாம ஒரு ரைமை விடாம முருகன் எப்படி கூப்பிடுவார், தடுத்தாட்கொள்வது எப்படி அப்படின்றதுக்கு அடா அடா போட்டுட்டு உங்ககிட்ட ஒரு ஆறுதல் சொல்வதாக சொலாய் சொலா எங்கிட்ட சொல்ல மாட்டாயான்னு முருகன் கேட்கிற மாதிரி போட்டு அவர் பாதத்தை வந்து இதோ இதோ என அருள்வாராம் முருகன். இப்படி ஆனது இந்த பாட்டோடைய முதல் ஒரு பாகமானது. இப்படி ஒரு அழகான ஒரு இதுல இருக்கு. அடுத்த பாகத்திலையும் ரெட்ட ரெட்ட லைன் வரும், அவ்வளோவான இது வராது, கொஞ்சம் பிரிச்சு படிச்சா இருக்கிற எல்லாத்துக்கும் மீனிங் வரும். பாரதத்தை மேரு வெளி வெளி திகழ் கோடொடித்த நாளில் வரை வரைபவர் பானு பானிர கணேசர் குவா குவாகனர் இளையோனே. பாரதத்தை மகாபாரதத்தை என்ன பண்றார்? மேருமலையோட வெளிப்புறத்துல மேருமலை மீது உட்கார்ந்து வெளி வெளி திகழ் நல்லா வெளியில உட்கார்ந்து அந்த இடத்துல எழுதுறார். இப்படி பிரிச்சுக்கலாம். மேரு வெளி, மேரு வெளியில அதாவது வயல் வெளி மாறி மேரு வெளியில வெளி திகழ், அந்த பாரதத்தை வெளில கொண்டு வர்றதுக்கான யார் இருந்தார் அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கும் வந்து விநாயக பெருமான் தான். மேருக்கு வெளி வெளி திகழ், இது பேச்சு இப்படி. கோடொடித்த நாளில் வரை வரைபவர். ஒரு நாள் ஒரு நாள் என்ன பண்ற, தந்தத்தையே உடைத்து அந்த மலையில அதை உட்கார்ந்து எழுதுறார். யாரு? யானை முகத்தவர். கோடொடித்த நாளில் வரை யாரு வரை வரைகின்றார், வரைகின்றார் அந்த இடத்துல எழுதுறார். வரை இபவர் பிரிச்சனா, இபவர்னு பிரிச்சனா யானை முகத்தை இருக்கக்கூடியவர் இபவர், இபம்னா யானை, யானை முகத்தை கூடிய இருக்கவர் விநாயகர் பெருமான். இப்படியும் பிரிச்சுக்கலாம். இந்த இடத்துல சொல் எங்க இருக்குன்னா கோடொடித்த நாளில் வரை வரைபவர். அந்த வரை ரெண்டு தடவை வருது. அந்த வரை ஒரு வரை இந்த பக்கமும் இன்னொரு வரை இந்த பக்கமும் பிரிச்சுக்கணும். அடுத்தது பாநிற கணேசர் பான் பா பாநிற கணேசர் குவா குவாகனர் இளையோனே. இந்த லைன் எப்படி பிரிக்கணும்னா பாநிற கணேசருக்கு ஆகு வாகனர் இளையோனேன்னு பிரிச்சுக்கணும். ஏன்னா குவா குவான்னு வரும், குவா குவாக்கு மீனிங் கிடையாது. அது என்ன பண்ணணும், ஒரு கூ முன்ன அந்த வா குவா குவால இன்னொரு வாவும் கூவும் இருக்கிற சேர்த்து வா ஆகுன்னு பிரிச்சுக்கணும். இந்த கடைசியா ஒரு வா இருக்கே அது பின்னாடி போட்டு வாகனர்னு பிரிச்சுக்கணும். பானு நிற கணேசர், அது சூரியனை போல இருக்கக்கூடிய ஒரு நிறமா கணேசர் வந்து ரொம்ப சக்கச்சவேன்னு இருப்பார். அதனால பானு நிற கணேசர், சூரியனை போன்ற நிறம் உடைய கணேசருக்கு அவருக்கு என்ன இருக்கு? ஆகு வாகனர். ஆகுனா எலி, எலியை வந்து வாகனமா வைத்துக் கொண்டிருக்கிறார். அதாவது மூஞ்சூர் வாகனமா வச்சிருக்கார். வச்சிருக்கக்கூடிய அப்படிப்பட்ட விநாயகருக்கு இளையோனே, அப்படி அப்படிப்பட்ட விநாயகருக்கு தம்பியே. அடுத்தது பாடல் முக்கியமாது தமிழ் தமிழ் இறை, அதாவது பாக்களை தன்னுள் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தம் ஈழ் தமிழ் இறை அப்படி பிரிச்சுக்கணும். தம்முள் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழுக்கு கடவுளாக இருப்பவனே. இந்த இடத்துல அருணகிரிநாதர் தமிழ் கடவுள்னு சொல்லி முருகனை சொல்லக்கூடிய ஒரே ஒரு எனக்கு தெரிஞ்ச புகழ் இதுதான் நினைக்கிறேன். அஹ் மத்த இடத்துல முத்தமிழ் வித்தகனேன்னு சொல்லுவார், வித்தகன்னு சொல்லுவார். இந்த இடத்துல ஸ்பெசிபிக்கா பாடல் முக்கிய, பாடல் அழகோடு இருக்கக்கூடிய தம்முடு தம்முள் இருக்கக்கூடிய தமிழுக்கு கடவுளாய் இருப்பவனே. மாமுனி காதில் உணார் உணார் வீடு, ஒரு மாமுனிவர், அதாவது அகஸ்தியர் செவியில் நன்கு ஆராய்ந்து உபதேசம் செய்தவர், தமிழை கற்றுக் கொடுத்தவர். இந்த இடத்துல முன்னாடி சேர்த்து படிக்கணும் அது, ஏன்னா இந்த மாமுனி யாருன்னு ஒரு கொஸ்டின் வரும். இந்த இடத்துல அகஸ்தியர், ஏன்னா முன்னாடி இருக்கிற லைன் தமிழ் இறைன்னு வந்தாச்சு. பாசமற்ற வேத குரு குரு பர குமரேசா. இந்த இடத்துல பாசமற்ற பாசமற்றன்னு இல்ல, பாச பந்தாசம் கிடையாது, அதாவது மும்மலங்களால் கட்டுப்பட்டவர் இல்ல முருகன். அப்படிப்பட்ட பா பாசங்கள் எல்லாம் அற்ற வேத குரு, வேதத்துக்கு குரு. அடுத்த லைன் குரு குரு ரெண்டு தடவை வரணும் இல்லையா? குரு பர குமரேசா, குருக்களுக்கெல்லாம் குருவாக இருப்பவன் குரு பரன் குமரேசா. அதாவது இந்த லைன்ல எல்லா இடத்துலயும் இதுலயும் வந்து ரெண்டு ரெண்டு லைன், அது எல்லாம் இப்படி இப்படி பிரிக்கணும். தமி தம் ஈழ் தமிழிறை பாசமற்ற வேத குரு குரு பர குமரேசா. அடுத்தது போர் மிகுத்த சூரன் விடோம் விடோம் என நேர் எதிர்க்க வேலை படி படீரென போய் அறுத்த போது குபீர் குபீர் என வெகு சோரி பூமி உக்க வீசு குஹா குஹா திகழ் சோலை வெற்பின் மேவு தெய்வா தெய்வானை தொல் பூனி இச்சை ஆறு புயா புயா ஆறு உள பெருமாளே. அதாவது ஆஹ் போர் மிகுத்த சூரன், போரே விரும்பக்கூடிய சூரனானவன் விடோம் விடோம் என உன்னை விடமாட்டேன் விடமாட்டேன்னு சொல்லி உன்னோடு வந்து நேர் எதிர்க்க, உனக்கு நேராக வந்து எதிர்த்து வேலாயுதத்தை அவன் எதிர்த்தவுடன் அந்த டைம் எதிர்க்க வேலை படீர் படீரென அவன் மேல வந்து ஒரு வேலாயுத படீர்னு ஒரு போட்ட அந்த ஒலியோட போய் விழுந்தது. ஏன்னா போய் அறுத்த போது அப்பொழுது அப்ப என்ன ஆச்சு, அவனை அறுத்து போட்டதுக்கு அப்புறம் என்ன ஆகுது, குபீர் குபீர் என வெகு சோரி, ரத்தமானது பீறிட்டு வெளில வந்ததா, குபீர்னு வெளில வந்ததா சூரன் விட்டு, குபீர் குபீர் என வெகு சோரி. அப்படிப்பட்ட அந்த பூமியில், அப்படி நடந்த அந்த பூமியில் ஆயுதத்தை வீசிய குகனே வீசு உக்க பூமி உக்க வீசு குஹா, அப்படிப்பட்ட குஹனே குஹா திகழ். இது இந்த இடத்துல எப்படி இருக்கும், குஹா குஹா ரெண்டு இடத்துல ரெண்டு முறை வரும்பொழுது குஹனே குஹனேன்னு எடுத்துக்கலாம். பின்னாடி இருக்கக்கூடிய திகழ்னு ஒரு லைன் வருது, வீசு குஹா குஹா திகழ்னு பிரிச்சா என்ன ஆகும், குகைக்குள் இருப்பவன் வருது. அதாவது மனசுன்ற குகைக்குள் இருப்பவன்னு மீனிங் வருது. ஓகே, இல்ல குஹா குஹான்னு எடுத்து திகழ் திகழ வந்து பின்னாடி லைனோட சேர்த்தா சோலை வெற்போட வரும். அதாவது ஆஹ் திகழக்கூடிய பழமுதிர் சோலைன்னு எடுத்துக்கலாம் பின்னாடி லைனோட சேர்த்தா. முன்னாடி லைனோட திகழ சேர்த்தா வீசு குஹா குஹா திகழ் அப்படின்னா பார்த்தோம்னா குகைக்குள்ள இருக்கக்கூடிய மீனிங் வருதும், அதுக்கும் கரெக்டான மீனிங் வரும். சோலை வெறுப்பின் மேவு, சோலை வெறுப்பு அதாவது பழமுதிர் சோலை மலைக்கு மேல இருக்கு, வெறுப்புனா இந்த இடத்துல மலை, சோலை வெறுப்புனா பழமுதிர் சோலை. அப்படி பழமுதிர் சோலை வீட்டிற்கும் மேவு தெய்வா, மே மேவு இருக்கும் பழமுதிர் சோலை இருக்கக்கூடிய தெய்வமே, அந்த இடத்துல தெய்வா ஒன்னாச்சு. இன்னொரு தெய்வா இருக்கா, அந்த தெய்வாவை பின்னாடி சேர்த்துக்கணும். தெய்வா தெய்வா தெய்வானை தோள், அந்த இடத்துல தெய்வா மேவு தெய்வா அதோட முடிஞ்சிச்சு. தெய்வானை தோள் பூணி இச்சை ஆறு, தெய்வானையை தோளை அணைந்து அன்பு கொண்டு, பூணி இச்சை இச்சையோடு அன்பு கொண்டு, ஆறு புயா புயா உள பெருமாளே எடுத்துக்கணும். ஆ புஜங்கள், இன்னொரு புஜம், அதாவது எப்படின்னா two into X into X இல்ல six into X into X, புயா வந்து ஒரு எக்ஸ் இன்னொன்னு வந்து ஒரு எக்ஸ்னா மொத்தமா சேர்த்து ஆறு இன்டூ ஒன்னு இன்டூ ஒன்னு இந்த இடத்துல பன்னெண்டு ஆச்சு. மொத்தமா பன்னெண்டு புஜங்களே இருக்கக்கூடிய பெருமாளே அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் ஆறு எப்படி இருக்குன்னா அங்கேயும் ஆறு புயா புயா ரெண்டு தடவை ரெண்டு தடவை புயா ஆயிட்டார், சிக்ஸ் இன்டூ டூ டுவெல் ஆச்சு. பன்னெண்டு புஜங்கள் இருக்க வைத்திருக்கக்கூடிய பெருமாளே என்று அருணகிரிநாதர் இந்த இடத்துல அஹ் பாடிக்கிறார். இந்த பாட்டுல ஆரம்பத்திலேருந்து கடைசி வரையும் எல்லா லைன்லையும் ஒரு அழகான ஒரு இந்த சொற்றாடலானது எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி ரெட்டை ரெட்டை லைன், அது எல்லாம் சில இடத்துல குபீர் குபீர் படீர் படீர் விடோம் விடோம்லாம் சேர்ந்து வந்துரும் ஆட்டோமேட்டிக்கா. சில இடத்துல வந்து அதாவது அஹ் அதாவது கணேசருக்கு ஆகு வாகனர் போது குவா குவாவுக்கு இப்படி இப்படி பிரிச்சுக்கணும், பிரிச்சாலும் மீனிங் வரும். சில இடத்துல சில இடத்துல ரெண்டு மூணு மீனிங் வரா மாதிரி, அதாவது குஹா குஹால வந்து இப்படி பிரிச்சா ஒரு மீனிங், அப்படி பிரிச்சா ஒரு மீனிங், இப்படி இருக்கக்கூடியதானது இந்த பாட்டு. இதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச லைன் வந்து அந்த அந்த அருள்வாயேன்ற லைன் தான் ரொம்ப அழகாக இருந்த இருந்து இருக்கக்கூடிய ஒரு லைன். முருகன் சொன்னா எப்படி இருக்கும், ஒருத்தர் ஆறுதல் கூடு கொடுக்கும் பொழுது எப்படி இருக்கும் அப்படின்ற போது அதுக்கும் அந்த ரெட்டை ரெட்டையா சொன்னா அதோட எஃபெக்ட் வந்து ரொம்ப அழகா இருக்கு. அதுவும் வாரம் வைத்த பாதம் இதோ என ஒரு தடவை சொன்னா ஒரு பாதத்தை காமிக்கிற மாதிரி இருக்குமோ என்னமோ. அதனால அருணகிரிநாதர் இந்த இடத்துல போடும்பொழுது வாரம் வைத்த பாதம் இதோ இதோன்னு ரெண்டு பாதத்தையும் வந்து முருகன் வந்து இப்படி ஒரு தடவை இதோ சொல்றாராம், அப்படி ஒரு தடவை இதோ சொல்றாராம், அப்படியே எடுத்துக்கலாம். எடுத்தா ஒரு நயமா இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு வாக்கியம் வந்து அந்த இடத்துல இருக்கு. ஆஹ் இப்படியானது இந்த பாட்டு. இந்த பாட்டை நீங்க எல்லாரும் ஒரு தடவை போய் இந்த த்ரெட்லயும் ஒரு தடவை செக் பண்ணி பார்க்கலாம்.
டைம் இருந்தா இந்த பாட்டை ஃபுல்லா வந்து ஒரு தடவை கௌமாரம் டாட் காம்லயோ கோகனருள்லயோ படிச்சு பாருங்க வரிசையா. ரொம்ப அழகான ஒரு பாட்டு. இந்த பாட்டை வந்து சுவா திருத்தணி சுவாமிநாதன் அவர்கள் வந்து ஒரு ஒரே மெட்டில் பாடுவார் அவர். ஆஹ் அதாவது ஒரு ராகத்திலேயே. சில பேர் நளினகாந்தி ராகத்துல பாடுறதும் உண்டு இந்த பாட்டை. ஆஹ் லால்குடி ஜெய ஜெயராமன் அவர் பெரிய முருக பக்தர், வயலின் வித்வான். அவர் கான்சர்ட்ல வந்து இந்த பாட்டை எட்டு ராகத்துல பாடுவார். ஒரு ஒரு ஸ்டான்ஸாக்கும் ஒரு ஒரு ராகம். இப்ப நான் பாடக்கூடியது வந்து டி என் சேஷ, இது குருஜி ரெக்கார்ட்ல இல்ல இந்த பாட்டு. டி என் சேஷகோபாலன் அவர்கள் நாலு ராகத்துல பாடுவார். அதே மாதிரி நான் நாலு ராகத்துல பாடி காமிக்கிறேன். ஒரே நிமிஷம்.
சிச்சிரக்குமேனி பசேல் பசேலன சிச்சிரக்குமேனி பசேல் பசேலனோ புறத்திலோசைகளீர் கணீரென சிறவீட்ட தாள்கள் சிவேல் சிவேலென வருமான. சிறக்குமேனி பசேல் பசேலனோ புறத்தின் ஓசைகளீர் கலீரென சிறவிட்ட தாள்கள் சிவேல் சிவேலென வருமான. சேகரத்தின் வாழை சிலோர் சிலோர்களும் நூறு லட்ச கோடி மையால் மையால் கொடு தேடியோ கவாடி ஐயோ ஐயோ என மடமாத. மார்படைத்த கோள் பளீர் பளீரென எமலித்த நாவி பகீர் பகீரென மார்படைத்த கோடு பளீர் பளீரென எமலித்த நாவி பகீர் பகீரென மமச கிலாசை உளோம் உளோமென நினைவோடி வாடை பற்று வேளை அடா வடாவென வாடை பற்று வேலை அடாவடாவென நிமயக்கமேது சொல்லாய் சொல்லாயென வரம் வைத்த பாதம் இதோ இதோ என அருள்வாயே. வாடை பற்று வேளையடாடாவென நீ மயக்கமேது சொல்லாய் சொல்லாயென வரம் வைத்த பாதம் இதோ இதோ என அருள்வாயே. பாரதத்தை மேரு வெளி வெளி திகழ் பாரதத்தை மேரு வெளி வெளி திகழ் கொடொடித்த நாளில் வரை வரைபவர் பணிர கணேசர் குவா குவா கணரிளையோ நே. பாடல் முக்கியமாது தமிழ் தமிழிறை மாமுனிக்கு காயில் உணார் உணார் விடு பாசமற்ற வேத குரு குரு பர குமரேச. போர் மிகுத்த சூரன் விடோம் விடோம் என போர் மிகுத்த சூரன் விடோம் விடோம் என நேர தீர்க்க வேலை படீர் படீரென புயொருத்த போது குபீர் குபீரென வெகு சோரி பூமியுக்க வீசு குஹா குஹாதிகள் சோலை வேப்பில் மேவு தெய்வா தெய்வானை தொல் புனியே செய்யாறு புயா புயாருள பெருமாளே. புனியே செய்யாறு புயா புயாருள பெருமாளே. என்று இந்த அளவில் இந்த திருப்புகழை முடித்துக் கொண்டு ஆஹ் வர ஆஹ் ஞாயிற்றுக்கிழமை ஒன்னாம் தேதி தைப்பூசம் இருக்கு. அதற்கு நூத்தி இது நூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது திருப்புகழ். ஒரு நாலு வருஷம் முன்னாடி ஆரம்பிச்ச ஒரு பயணம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மே மாசத்துல ஆரம்பிச்ச பயணம். அது ஒரு மூணு மூன்றரை, இப்போ ஒரு இந்த இருபத்தாறு வந்தா நாலு வருஷம் ஆக போகுது. அதாவது மூன்றரை வருஷம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சு, மூன்றரை வருஷம் முடிஞ்சிருச்சு. நூத்தி ஐம்பதாவது திருப்புகழ் வந்துட்டோன்றது எனக்கே நோ முடியல. அந்த ஒன்னாம் தேதி ஆஹ் தைப்பூசம் அன்னைக்கு ஆஹ் சிவனார் மனம் குளிர என்று எல்லாருக்கும் தெரிஞ்ச ரொம்ப பிராபல்யமான ஒரு பழனி திருப்புகழோடு சந்திப்போம் என்று சொல்லி, ஜனித்ரி பிதாசு புத்திராபராதம் சஹிதேன தேவசேனாதிநாத ஹம்சாதி பாலோ பவான் லோகதாத க்ஷமஸ்வாபராதம் சமஸ்த மகேஷ ஸ்வஸ்தி பிரஜாபி பரிபாலயந்தாம் நியாயன மார்கேண மஹிம் மகிஷா கோபிராமணேபியோ சமஸ்த நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. திருச்சிற்றம்பலம். நன்றி.